உயிரோடு இருக்கும் போது ஒருவன் செய்ய வேண்டியவை தான சொல்கின்றேன் அப்பனே நீர்த்தானம் செய்ய வேண்டும் அப்பனே தானம் செய்ய வேண்டும் அறிந்தும் கூட குடை தானம் செய்ய வேண்டும் அறிந்தும் கூட உடுத்தாடைகள் தானம் செய்ய வேண்டும் அப்பவே அதை மட்டும் இல்லாமல் இன்னும் இன்னும் மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அவை எல்லாம் தானம் செய்தாதான் அப்பதே நீ போகும் போது இறைவன் அழைத்துச் செல்வார் அப்படி இல்லை என்றார் ல்லை என்றால் உங்கள் குடும்பத்துக்கு கஷ்டங்கள் வந்துவிடும் என்றே அப்பானே சொல்லி இருக்கேன் அப்பானே இது தேவையா அப்பனே முதலில் அதனை தெரிந்து கொள்ளுங்கள் அப்பானே அதை தெரிந்து கொள்ளாமல் அப்பனே அதைத்தும் என்னிடத்தில் கேட்டால் அப்பனே எப்படி பாயங்கள் வந்து வாக்குகள் சொல்லுங்கள் அப்பனே உயிரோடு இருக்கும் பொழுதே தானங்கள் செய்துவிட வேண்டும் என் பேர் அப்பனே அப்போதுதான் அப்பனே பரம்பரையை காக்கும் இல்லை என்றால் அழிந்து நீ தானம் செய்யுங்கள் அப்பனே நீ அந்த தானங்கள் அப்பனே இவற்றை அதிகப்படுத்துங்கள் அப்பனே மனிதர்களுடைய பாவத்தை குவதக்கு